புதன் பகவானை ராசி அதிபதியா கொண்ட மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வந்த கஷ்டத்தையும் சரி வரப்போற கஷ்டத்தையும் சரி எப்படி சரி செய்யணுங்கிறத திட்டம் விட்டு செயல்படக்கூடியவங்க கஷ்டம் அப்படின்னா கண்ணீர் வடிக்கிற ஆட்கள்லாம் இந்த மிதுன ராசிக்காரங்களை கிடையவே கிடையாது ஏன்னா இரட்டை குணம் இருக்கு நல்லவனுக்கு நல்லவன் கெட்டவனுக்கு கெட்டவன் நான் ஒண்ணு நினைக்க தெய்வம் ஒண்ணு நினைக்குதுங்கிறதையும் ஏத்துப்போம் நான் நினைக்கிறத தெய்வமும் நினைக்கணும்ன்ற அளவுக்கு நாங்க பாடுபடவும் செய்வோம் சோ திட்டமிட்டு செயல்படுவோம் எந்த ஒரு கஷ்டமும் நஷ்டமும் வந்தா வந்துட்டு போகுது ஆனா அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு என்னால முடியுங்கிற ஒரு தன்னம்பிக்கை தைரியத்தோட இருக்கக்கூடியவங்க தான் அந்த மிதன ராசிக்காரங்க இன்னொரு விஷயம் என்னன்னா அந்த மிதன சேர்ந்தவங்க ஒரு வீட்டுல பிறந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன் அது பெண்களா இருக்கட்டும் ஆணுகளா இருக்கட்டும் அந்த வீட்டுல எத்தனை குழந்தைகள் இருந்தாலும் இந்த குழந்தை மட்டும் தனியா தெரியும் இதுடைய ஆரம்ப கால வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னாக்க கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலும் இதுக்கு விவரம் வரப்போ இதுக்கு ஒரு ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய தருணத்துல இது இதுன்னு சொல்றேன் தப்பா நினைக்காதீங்க அவங்க சோ இவங்க சம்பாத்தியம் அப்படின்னு வரப்போ மட மட்டும் சொத்து சேர்ப்பாங்க நினைச்சுதான் வாங்கக்கூடிய ஒரு யோகமான அமைப்பு இவங்க கிட்ட எப்பவுமே இருக்கு நல்ல சாமர்த்தியசாலியும் கூட காரணம் புதன் பகவான் ராசிக்கு அதிபதி வாய் உள்ள புள்ள பொழைச்சுக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா அதே மாதிரிதாங்க புத்தி உள்ள புள்ளையும் எங்க போனாலும் பொழைச்சுக்கும் வாய் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கேட்டதெல்லாம் எல்லாத்தையும் சாதிக்க முடியுமா முடியாது புத்தி ஒண்ணு சரியா இருந்தா எங்க விவரமா பேசணும் எங்க வந்துட்டு எதுவும் தெரியாத மாதிரி பேசணும் எங்க எப்படி பேசணும் யாருடைய பேச்சுக்கு எப்படி நம்ம வந்து நடந்துக்கணும் அந்த மாதிரி எல்லா விதமான சாமர்த்தியமும் இந்த மிதிர கிட்ட அப்படி கொட்டி கிடக்கு ஒரு நடக்கூடாத ஒரு விஷயம் நடந்துருச்சா கலங்கவே மாட்டான் அடுத்து என்ன பண்ண பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சில நேரங்கள்ல சில பேர் இவங்கள பார்த்து மிரண்டு போகக்கூடிய அளவுக்குலாம் இவங்களுடைய கால்குலேஷன் இருக்கும் நிறைய பேருக்கு வழிகாட்டியாவ நீங்க வாழ்ந்துகிட்டு இருப்பீங்க குடும்பத்தையும் சரி கூட போறதுவங்களுக்கும் சரி ஏதாவது விதத்துல இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க அவங்கள வழி நடத்திக்கிட்டே இருப்பீங்க இவங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாரையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றும் இல்லை ஒரு ரோட்ல போற ஒரு ஆளே கூட ராசிக்காரங்களை பார்த்து ஏதாவது ஒரு தெரியாத ஒரு விஷயத்த கேட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதுல வந்து ஆதி முதல் அந்த வரைக்கும் சொல்லி கொடுப்பாங்க ஒளிவு மறைவு அப்படிங்கறது தெரியாதுங்க புத்தி உள்ளவ பொழைச்சிப்பாங்கிறது ஒரு விதத்துல இருந்தாலும் புத்தி இருந்தும் சில சமயங்களை தோல்வி அடையிறதுக்கு மிதனராசிக்கு பெரிய டிராபேக் என்ன தெரியுமா வெளிப்படையான தன்மை இந்த விஷயம் உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க சோ நம்ம இந்த வீடியோ பதிவுல என்ன பார்க்க போறோம் ராசி எதிர்த்தால் மரணம் நிச்சயம் அப்படின்னு போட்டிருக்கும் அந்த யமனியே மிஞ்சக்கூடிய மகாசக்தி பெற்றவங்க அந்த ராசிக்காரங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையான கணிப்புன்னு போட்டிருக்கும் அது என்ன போமா அந்த பக்கம் யமனையே எதிர்க்கிற சக்திங்கிற நீ பாட்டு எதுவும் ஏத்தி விட்டு போயிடாத நாங்களே ஆல்ரெடி சூடு பூச்சி சுத்திட்டு இருக்கோங்க பாக்குறவெல்லாம் என்ன சொல்லிட்டு இருக்காங்க திமுரு பிடிச்சி சுத்துற பெரிய எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசிட்டு இருக்கிற என்னதான் ஒரு அளவுக்கு திறமா இருக்குதுன்னா திமுறா தெரியுற அப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க வீட்டுல இருக்கிறவங்களே வந்து பாத்தீங்கன்னா என்ன அந்த அளவுக்கு அஹ் தலகனம் பிடிச்சவளாம் பேசிட்டு இருக்காங்க நீ பாட்டு ஏத்தி விட்டுறாத இப்படியும் ஒரு சிலர் இப்ப பேசுவீங்க ஒரு விஷயம் என்னன்னா இப்போ நீங்க இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு உங்களை பத்தி முழுசா தெரிஞ்சாதான் உங்களால வாழ்க்கைய வந்துட்டு கரெக்டா வழி நடத்திக்கிட்டு போக முடியும் இப்போ ஒரு குழந்தை இருக்கு அப்படின்னாக்கா அஞ்சு பாடம் படிக்குது தமிழ் இங்கிலீஷு மேக்ஸு சயின்ஸு சோசியல் எல்லா பாடத்திலயும் அந்த புள்ள வந்துட்டு நல்லா படிக்குமா இல்லை ஏதாவது ஒரு பாடத்துல அது கொஞ்சம் தான் இருக்கும் ஸோ அந்த பாடத்துல இன்னொரு குழந்தை கெட்டிகராக இருக்கும் அந்த மாதிரி தான் புதன் பகவானை ராசியத்துல கொண்டு ரொம்ப தெளிவானங்க திட்டமிட்ட செயல்பாடு எல்லா ஓகே ஓகேதான் இருந்தாலும் ஒரு சில இடங்கள்ல எங்க நீங்க சறுக்கி விழுறீங்க அப்படிங்கிறத நான் பார்த்து இப்ப சொல்லிட்டேன் அது நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதையும் சரி செஞ்சுக்கிட்டு ஏங்க உங்க வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க நீங்க திறமைசாலி அதனால திமுறா திரியிலாமே ஒண்ணும் தப்பு கிடையாது திமுற அப்படிங்கிறது உங்களுக்கு ஓகே மற்றவங்களுக்கு தலகனமா தெரியுது அப்படின்னாக்கா உங்களுடைய வளர்ச்சியும் உங்களுடைய தோற்றத்தையும் அவங்களால சகிச்சிக்க முடியல இவன் மட்டும் எப்படி நல்லா இருக்கா இவன் மட்டும் ஏன் இப்படி நல்லா இருக்கா அப்படிங்கிற ஒரு பொறாமை தானே ஒரு கேவலமான புத்தி தானே அதுக்கு எதுக்கு நீங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க இந்த வீடியோ பதிவை கேட்டு முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்க யாரெல்லாம் எல்லாம் அவங்களை மட்டும் தட்டுறாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க அவங்களுக்கும் ஒரு புரிதல் கிடைக்கட்டும் சோ இவங்களுடைய குணம் இப்படி கடவுளாலதான் இவங்களுடைய குணம் இப்படி இருக்கு நம்ம தான் தேவையில்லாத இவங்களை வந்துட்டு ஆஹ் இதோ வந்துட்டு முத்திரை எடுக்கணும் ஒரு தப்பான ஒரு பார்வையிலாம் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா அவங்களுக்கு புரிய வரும் சரி அது ஒரு புறம் இருக்கட்டும் மிதன ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப திறமை தான் முடிஞ்ச அளவுக்கு மத்தவங்களுக்கு உதவிகரமா இருக்கணும்னு நினைக்கிறவங்க வழிகாட்டியா இருக்கணும்னு நினைக்கிறவங்க தனக்கு கொடுத்த வேலையை வந்துட்டு திறம்பட செஞ்சு முடிக்கணும் தோல்விங்கிற ஒரு விஷயம் நமக்கு வந்து தொடரக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்கக்கூடியவங்க இப்படிப்பட்ட நீங்க எல்லா விதங்களையும் ஓகே ஆனா ஏதோ ஒரு இடத்துல ஏன் நமக்கு வந்துட்டு சறுக்கி விழுது அப்படின்னு பார்த்தோம்னாக்க ஒவ்வொரு புதன்கிழமையிலும் உங்களுக்கு அதிபதியா இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு வழிபாடு செஞ்சுட்டோம்னாக்க அதுவும் சரி செஞ்சிடலாம் அது எப்படி நவகிரகங்கள்ல வீட்டுக்கூடிய புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் சாற்றி மேக்ஸி வந்து பாத்தோம்னாக்க ராசிக்காரங்க பச்சையை வந்துட்டு அதிகமா பயன்படுத்துங்க முடிஞ்சது அப்படின்னாக்கா அந்த பச்சை மரகத கல் இருக்கு இல்ல அதை வந்துட்டு மோதிரமா செஞ்சு போறது சிறப்பு அதே மாதிரி புதன்கிழமைகள்ல அவருக்கு யாரு நம்மளுடைய புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் சாற்றி பச்சை நிற பச்சை பயிர் இருக்கு இல்லைங்களா அதை வந்துட்டு வெள்ளம் கலந்து கோமாதாவுக்கு கொடுக்க தேவாதி தேவர்களுக்கெல்லாம் படியல்க்கான அது அதன் காரணம் உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் முன்னோர் செய்த பாவம் இல்ல நீங்க முன்பிரிவில் செய்த பாவம் இந்த மாதிரி சகல தோஷங்கள் எதுவா இருந்தாலும் சரிங்க விலகி போகும் கோமாதாவுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய அந்த பச்சை பயிரும் வெள்ளம் கலந்த அந்த உணவு அந்த அளவுக்கு உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கும் ஸோ அது ஒரு புறம் இருக்க ராசி அப்படின்னாவே இரட்டையர் உங்களுக்கு நிகர் நீங்க தான் எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு புத்தி கரெக்டா யோசிச்சு ஒரு புத்தி தப்பா யோசிச்சாலையும் அந்த இரண்டு புத்தியும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அலசி அது அதை செஞ்சிடும் அப்படிப்பட்ட மனநிலையில பிறந்திருக்கக்கூடிய நீங்க புதிய கருத்துக்களை தெரிஞ்சுக்குவீங்க புதிய அனுபவங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஓடிவீங்க எதோ ஒரு விஷயமா இருந்தாலும் சரிங்க அதை வந்து தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும் முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்திரங்க இந்த ராசிக்காரங்க படிச்சுக்கிட்டே இருப்பீங்க அது ஒரு புக்கா இருக்கட்டும் ஒரு வண்டி வாகனத்துல போற கூட அங்க ஏதாவது ஒரு வாசகம் இருக்கு அப்படின்னாக்கா அதை படிச்சு அதை வந்துட்டு தன்னுடைய வாழ்க்கையை ஓகேவா அதுல என்ன கருத்து இருக்கு இப்படிலாம் அலசி ஆராயக்கூடியவங்க இந்த மிதன ராசிக்காரங்களா தான் இருப்பீங்க இந்த ரெண்டு மூணு டிகிரி படிக்கிறது அதெல்லாம் ஓல்டு ஃபேஷன் எட்டு டிகிரி பத்து டிகிரி பன்னெண்டு டிகிரி எல்லாம் படிக்கல அந்த மிதன ராசிக்காரங்களா தான் இருப்பாங்க காரணம் புதன் பகவான் கல்விக்கு அதிபதி இல்லையா அவரு கலை ரசனை மிக்கவங்க ஏதாவது ஒரு கலையில வல்லுநரா இருந்துகிட்டு இருப்பாங்க பாட்டு பாடுறது டான்ஸ் ஆடுறது நடிக்கிறது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பல திறமைகளை மிதன ராசிக்கு பெற்றிருப்பீங்க புகழ்பெற்ற பாடகர்கள் கூட தான் இருப்பாங்க அதே மாதிரி இவங்களுடைய வாக்கு வன்மைன்னு பார்த்தோம்னாக்கா பாக்குறதுக்கு அமைதியான சுபாவம் இருக்கும் எதையுமே உடனே கத்துப்பீங்க சாமர்த்தியம் மிக்கவங்க சுய முன்னேற்றம் முடியவங்க பேச்சுல வல்லவர்கள் நீங்க கேலி கிண்டல் நகச்சிவாக பேசுறதுல ரொம்ப கெட்டிக்காரங்க நீங்க உங்களுடைய விவாதத்தை நகைச்சுவை பேசிட்டு போயிடுவீங்க அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு வந்து முகம் சொல்லிக்கிற மாதிரி ஒரு விதத்துலயும் இருக்காது அவங்களுக்கு அதாவது அவங்களுடைய குற்றத்தை நீங்க சுட்டியும் காட்டுவீங்க அவங்களுக்கு வலிக்காத மாதிரியும் இருக்கும் அது அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸோட விவாதம் பண்றீங்க அப்படின்னாக்க ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும் அந்த இடம் நீங்க இருக்கீங்க அப்படின்னா அந்த இடம் மகிழ்ச்சியா தான் இருக்கும் ஒரு தோற்றம்னு எடுத்தினாக்க ரொம்ப சிவந்த நிறம் அளவான உயரம் சிரித்த முகம் இனிமையான பேச்சு இதுக்கெல்லாம் சொந்தக்காரங்க நீங்க ஆண்கா இருக்கிறீங்க அப்படின்னாக்க கொஞ்சம் உங்ககிட்ட வந்து பெண்மைத்தன்மை இருக்கும் அதுக்குன்னு தப்பா நினைக்காதீங்க அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க நயமா பேசக்கூடியவங்க அதுவே மிதனத்தை சேர்ந்த பெண் அப்படின்னாக்கா அவங்க கிட்ட ஆண்மைத்தன்மை அப்படிங்கிறது கொஞ்சம் வெளிப்படும் எப்படின்னாக்க கொஞ்சம் தைரியம் வீரியமா பேசுறது எதையுமே வந்து பாத்தீங்கன்னா கலங்காம தைரியமா பேஸ் பண்ணக்கூடிய விஷயத்த பத்தி பார்த்தோம் அடுத்ததான் ஆளை பார்த்தா உடனே ஒருத்தரை பாக்குறாங்க அப்படின்னா கணிச்சு சொல்லிடுவாங்க இவன் கரெக்ட் ஓகே இவன் தப்பு இவன்கிட்ட நம்ம வந்து வச்ச கூடாது அந்த மாதிரி ஆளை பார்த்த மாத்தில எடப்பூடிய கூடியவங்க இவங்க புதுசா ஒருத்தரை பாக்குறாங்க அப்படின்னாக்க அவங்க கிட்ட பழகுறப்போ பேசுறப்போ ஒரு அவங்களை அன்லைஸ்லயே தான் இருப்பீங்க ஒரு சமூக பறவைன்னு சொல்லாங்க ஓகேங்களா முக்கியமா இவனோட நெட்ஒர்க் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கும் ஏன்னா இவங்க போற இடம் ஃபுல்லா இவங்களுக்கு வந்து ஃபேன் ஆயிடுவாங்க இவங்க போறடம் ஃபுல்லாவே இவங்களுடைய ஆதிக்கம் தான் அதிகமா இருக்கும் இவங்க ஒருத்தங்களை தேடி போகக்கூடிய காலம் கிடையவே கிடையாது இவங்களை தேடிதான் மற்றவங்க வந்து வந்துட்டு இருப்பாங்க இவங்களுடைய சிந்தனை அப்படிங்கிறது எப்பவுமே பாசிட்டிவாவே இருக்குங்க இதனால்தான் இவங்களுக்கு மன அழுத்தம் மனக்கவலை இந்த மாதிரிலாம் எந்த ஒரு விஷயம் வந்துட்டு வரும் ஆனா நினைக்காது எந்த கவலையும் இவங்களை வந்து பாதிக்கவே பாதிக்காது ஏன்னா அறிவு பூர்வமாக சிந்தித்து முடிவெடுக்கிறதுனால வரக்கூடிய பிரச்சனையை அசால்ட்டா காலி பண்ணுறவாங்க தன்னுடைய பிரச்சனையை தானே தீத்துக்கூடிய ஒரு உன்னதமான படிப்புங்க இவங்க முக்கியமா அலட்சியமா ஒருத்தர் பேசுறாங்க அப்படின்னாக்க அவங்கள இவங்க சட்டைய பண்ணிக்க மாட்டாங்க இப்போ மிதுன ராசிக்காரங்க ஒண்ணு நினைப்பாங்க ஒருவேளை அப்படி தானோ ஒருவேளை இப்படி தானோ அப்படின்னு எங்க உங்களுடைய திறமைக்கு வந்துட்டு ஊர் உலகத்துல ஆளே கிடையாதுங்க நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு நிகர் நீங்க தான் உடைய குணாதிசயங்கள் நான் சொல்லியிருக்கேன் உங்களுடைய செயல்பாடுகள் இப்படி தான் இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன் இதெல்லாம் நீங்க கரெக்டா பயன்படுத்தலாம் அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் நீங்க புரிஞ்சுக்கணும் இந்த வீடியோ பதிவு பார்க்க கூடும் போது உங்களுக்கு வந்து ஒரு தெளிவு கிடைக்கணும் புரியுதுங்களா உங்களுக்கு எப்பவுமே வந்து பாத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு அழுத அலட்சியம் இருக்கு இப்ப உள்ளனாலே அப்புறம் பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆனா ஒரு விஷயம் சொல்லட்டுங்களா மற்றவங்க ஒரு வேலையை பத்து நாள் செய்யறாங்க அப்படின்னாக்கா நீங்க பத்து மணி நேரத்திலேயே முடிக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்கவங்க அதை நீங்க சரிவர பயன்படுத்துல்ன்ற தான் இந்த வீடியோ பதிவு நான் போட்டுட்டு இருக்கேன் எவனையும் எதிர்க்கும் சக்தின்னு சொல்றேன் அப்படின்னா யாருக்கு நீங்க துரோகம் பண்ணல உங்க வாழ்க்கையை நீங்க கரெக்டைய வாழ்ந்துட்டு தான் இருக்கீங்க கடவுள் கொடுத்த அஹ் புத்தி கூர்ம இருக்கு கடவுள் கொடுத்த உழைப்பு இருக்கு கடவுள் கொடுத்த அணுகிரகம் இருக்கு சோ அதே காரணம் வச்சுக்கிட்டு நிறைய நேரங்கள நீங்க சோம்பேறித்தனமாவும் சுத்திக்கிட்டு இருக்கீங்க அதை வந்து சரி செஞ்சுக்கோங்க தான் நான் சொல்லிட்டு இருக்கேன் இதனாலவும் ஓகேவா பெரிய மகாசக்தி உங்களுக்குள்ள ஈர்க்கதான் செய்யுது அந்த ஆதிபராசக்தியோடைய அணுகிரகம் அப்படிங்கிறது உங்களுக்குள்ள இருந்துகிட்டு தான் இருக்கு அதனாலதான் வந்து பார்த்தோம்னாக்க ரசிகரான ஒரு விஷயம் கேட்கட்டுமா எவ்வளவோ கஷ்டங்கள் தாண்டி தாண்டிதான் வந்திருக்கீங்க ஆனா அந்த கஷ்டத்தையும் அந்த நஷ்டத்தையும் நீங்க சரி செஞ்சுக்கிட்டு தானே வெளியே வந்திருக்கீங்க அதை அப்படியே விட்டுட்டா வெளியே வந்திருக்கீங்க மாங்க மாங்கன்னு ஒரு பிரச்சனைக்கு வந்துட்டு எல்லாரும் ஓடி உழைச்சுக்கிட்டு இருந்தாக்க அந்த பிரச்சனையை வந்து உட்கார்ந்த இடத்துல இருந்ததே சரி செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்கவங்க நீங்க எல்லாத்தையும் பாசிட்டிவா பாக்குறீங்க சூழ்ச்சி அப்படிங்கிறது உங்ககிட்ட கிடையாது சூட்சம மொத்தம் மட்டும் தான் வச்சிருக்கீங்க புதிடராசிக்கார பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துல எப்படி பேசணும் யார்கிட்ட எதை பேசணும் ஒரு பிரச்சனை அப்படின்னாக்கா அது எங்க போனா முடியுன்ற அளவுக்கு உட்கார்ந்த இடத்துல கட்டம் கட்டி வாழக்கூடியவங்க தொழில்ன்னு எடுத்துக்கிட்டாக்க பெரும்பாலும் பேச்சு சம்பந்தப்பட்ட தொழில் தான் வாய் வன்மைதான் வழக்கறிஞராக இருக்கிறது மார்க்கெட்டிங்ல இருக்கிறது பிஸ்னஸ் மேனாக இருப்பீங்க ஸோ எல்லாமே வங்கி பணியாளர் பேச்சாளர் ஆசிரியர் எழுத்தாளர் பத்திரிகையாளர் பட்டிமன்ற பேச்சாளர் சொற்பொழிவாளர் முக்கியமா சனி சம்பந்தப்பட்டிருக்கிறதுனால வக்கீலு குரு சம்பந்தப்பட்டிருக்கிறதுனால கவிஞர் இந்த மாதிரியான தொழிலாம் செய்வீங்க பெரும்பாலும் நீங்க வந்து முதல் போட்டு ரிஸ்க் எடுக்க மாட்டீங்க எல்லாம் வாக்குவன்மை தான் அரசு பண்ணி நிரந்தர வேலை இதுக்கெல்லாம் வந்துட்டு ரொம்ப ஆசைப்படுவீங்க மாத சம்பளம் அப்படின்ற ஒரு பேச்சுக்கு இடமே கிடையாது சொந்தமா தொழில் செய்யறேன் ஒன்னு அதான் சொல்லுவாங்க இல்லையா வச்சா குடுமி அடிச்சா மொட்டைங்கிற மாதிரி ஒன்னு அரசாங்கம் பண்ணி இந்த மாதிரிலாம் போனோம் அப்படின்னாக்கா மாத சம்பளம் உண்டு இல்லையா சொந்தமா தொழில் செஞ்சுட்டு போகிறோம் போயா அப்படின்ற அளவுக்கு தான் யாருக்கிட்டையும் கை கட்டி வேலை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பையும் கிட்ட கிடையாது சுதந்திர பறவையா இருப்பீங்க எந்தவித கட்டுப்பாட்டுக்கும் உள்ளாக விரும்பவே மாட்டீங்க எத்தனை பெரியமாக வாழ்க்கை துணை இருந்தாலும் சரி அவருடைய கட்டுப்பாட்டுல இருக்கிறத நீங்க விரும்பவே மாட்டீங்க வெளியில சுற்றி திருவதே ரொம்ப அதிகமா விரும்புவீங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஆட்களா இருக்கட்டும் உங்ககிட்ட வேலை செய்வங்களா இருக்கட்டும் நண்பர்களா இருக்கட்டும் யாருக்காக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து பாத்திருக்கா பார்த்து பார்த்து எல்லா விஷயத்தையும் செய்வீங்க துணிமணி வாங்கி கொடுக்கறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அழகா செலக்ட் பண்ணி கொடுப்பாங்க முக்கியமா ரசிகராக ரொம்ப நீட்டா ட்ரெஸ் பண்ணுவாங்க அவங்கள பார்த்தா ஒரு மாதிரி ஒரு சிம்பிளான உடை அடைஞ்சிருந்தாலே பாக்குறதுக்கு மிடுக்கா தெரிவாங்க அன்பு சூழ வாழுவாங்க இவங்க இருக்கக்கூடிய இடத்துல வந்து பாத்தினாக்க சண்டை சச்சல் எல்லாம் சத்தியமா கிடையாது அழகா கோவக்காரங்க கூட இவங்களோட பேச்சுக்கு அப்படியே மயங்கிருவாங்க இன்னும் சொல்லப்போனாக்க மிதன ராசிகார பொறுத்த வரைக்கும் காதல் தோல்வி தற்கொலை பண்ணிக்கிறது கோவப்படுறது தொழில் நஷ்டம் அடைகிறது அவமானம் வஞ்சம் இந்த மாதிரி எந்த விஷயமும் கிட்ட வராம பார்த்துப்பாங்க அதை மீறி நடக்குது அப்படின்னாக்க இந்த விஷயங்கள்லாம் நீங்க தெளிவா இல்லைன்னு அர்த்தம் புரியுதுங்களா ஸோ இந்த வீடியோ பத்தி பார்க்கும்போது நீங்க வந்து இதை பயன்படுத்திப்பீங்கல்ல கரெக்டு தான் நம்மளுடைய குணம் இது கிடையாது நமக்கு இது எல்லாமே இருக்கு தான் பயன்படுத்திக்கல அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும் குடும்ப பெண்களை பொறுத்த வரைக்கும் நல்ல சம்பளம் நிரந்தரமான வேலை இந்த மாதிரியான விஷயங்கள்ல கில்லியா இருப்பீங்க அதுவே ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் எது நேரத்துல அந்த வாழ்க்கை துணை வந்துட்டு இவங்க திட்டமிட்டு தான் வந்து செலக்ட் பண்ணியிருப்பாங்க இவங்களுடைய செலக்ஷன் அப்படிங்கிறது ஒரு நாளும் தோத்தே போகாது அமைதி போறாங்க இவங்க அதுக்குன்னு கோவம் அதெல்லாம் கேட்டுறாதீங்க கோவம் வரும் ஆனா அவ்வளவு சீக்கிரம் வராது அந்த கோவத்தை கூட வந்து பாத்தினாக்கா வேற மாதிரி காட்டிடுவாங்க அது சம்மந்தப்பட்டனுக்கே தெரியாது இவங்களா இவங்களாலவா நமக்கு இந்த பாதிப்பு நடந்துச்சுன்னா அவங்க கடைசி வரைக்கும் தெரியாமலே போடும் ஆனா அந்த அளவுக்கு தன்னோட கோபத்தை சாமர்த்தியமா கையாளக்கூடியவங்க மற்றவங்க தாட்பூட் தஞ்சாவூர்னு மாட்டாங்க உயிர் நண்பனோ இல்லை ஜென்ம பகைவனோ அப்படின்ற ஒரு விஷயமே உங்களுக்கு கிடையாது யாருக்கிட்டுமே லேசான ஒரு பழக்க வழக்கங்க பார்க்கறப்போ பழக்க வழக்கம் சூப்பரா இருக்கும் இவங்க கிட்ட பழகுறாங்க அப்படின்னாக்க அவங்களை விட்டு விலகிறப்போ அவங்க தான் ஃபீல் பண்ணுவாங்க பட் இவங்க வந்து ஃபீல் பண்ண மாட்டாங்க எந்த ஒரு உறவுக்குள்ளேயும் அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே போகவே மாட்டாங்க பட்டும் படாமனு சொல்லாம இல்லையா அந்த தாமரை பூ தாமரை இலையில தண்ணி பட்டும் படாம இருக்கு இல்லையா அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன் தனக்கு தேவையா இருக்கிறத மட்டும் எடுத்துப்பாங்க அதே மாதிரி ரொம்ப அழகாவும் வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கக்கூடியவங்க சோ எல்லா விதங்கள்லயும் மிதுன ராசியுடைய வாழ்க்கை நிலை இப்படிதான் இருக்கு தொழில்ல படிப்புல குடும்பத்தார்கிட்ட காதல் வசத்துல வாழ்க்கை துணை கிட்ட பிள்ளைகள் கிட்ட இன்னும் ஜாம் ஜாம் அடிக்கிற பழக்கமே கிடையாது அவங்களுக்கு எந்த விதத்துல சொல்லணுமோ அந்த விதத்துல சொல்லி அவங்கள படிக்க வைக்கிறதும் அவங்க வாழ்க்கை படத்தை அவங்க பின்னாடி வாழக்கூடிய வாழ்க்கையை இப்பவே வந்துட்டு சொல்லி சொல்லி ஒரு கற்பனையிலேயே வளர்க வச்சிருவாங்க இவங்க வளர்க்கக்கூடிய குழந்தைகள் வந்துட்டு அந்த அளவுக்கு நல்ல நிலைக்கு வருவாங்க அதே மாதிரி பக்கத்துல இருக்கக்கூடிய பக்கத்து வீட்டு குழந்தை இந்த மாதிரி இவங்க இருக்கக்கூடிய இடத்துல வந்துட்டு எப்பவுமே நல்லத பரப்பிக்கிட்டே இருப்பாங்க இப்படி இருந்தும் ஏன் மிதனம் வந்துட்டு நிறைய இடங்கள்ல கேலி பொருளா இருக்கு அப்படின்னா புத்தி நிலைய தன்னுடைய சாமர்த்தியத்தை தன்னுடைய திறமைய தனக்காக பயன்படுத்தாம மற்றவங்களுக்கு மட்டுமே பயன்படுத்திட்டு தான் இவ்வளவு கஷ்டம் உழைப்ப உங்களுக்கான வேலைய உங்களுக்காக நீங்க செய்யறதில்லைங்கிறதுதான் பெரிய டிராபேக்கா வந்து நிக்குது இதை சரி செஞ்சுட்டாவே போதும் எல்லா விதங்களிலயும் நிச்சயமா மிதுன ராசி வெற்றி உண்டு ஓகேங்களா இப்போ வரைக்கும் நம்ம பேசினது மிதுன ராசியுடைய மிகப்பெரிய சக்தி பலம் பார்த்தாச்சு எந்த இடத்துல உங்களுக்கு பாதகமான பலன் வர்றதுக்கு காரணம் அப்படிங்கிறதையும் பார்த்தாச்சு இதையும் தாண்டி ஒவ்வொரு நாளும் மிதுன ராசிக்காரங்க புதன் பகவானுடைய அனுகிரகத்தை நாடிதான் ஒவ்வொரு நாளையும் தொடங்கணும் முடிஞ்சதான் உங்களுடைய போன்ல புதன் பகவானுடைய படத்தை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க வாழ்பைப்பர வச்சாலும் கூட இன்னும் சிறப்புதான் அடிக்கடி பார்த்துட்டு வாங்க ஏன்னா நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை பக்கம் வந்து அதை நீங்க வந்துட்டு தொட்டு விட்டுருக்கீங்க நிறைய வாய்ப்புகள் உங்களை விட்டு விலகி போயிருக்கு நிறைய வாய்ப்புகளை நீங்க தவற விட்டுருக்கீங்க அந்த இடத்துலதான் மிஸ் ஆகுது அதை மட்டும் கொஞ்சம் பாத்துக்கோங்க அப்படியே தினம் தினம் உங்களால வழிபாடு செய்ய முடியலையா புதன்கிழம இல்லையாவது அவரோட வழிபாடு இருக்கட்டும் வீட்டை விட்டு வெளியே போறப்போ ஓம் புதன் பகவானே போற்றி போற்றி மூன்று முறை அப்படி சொல்லிட்டு வெளியே போனோம் அப்படின்னாக்க நீங்க போகக்கூடிய காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான முடிவு கொடுக்கும் சகலமும் சௌபாகியமாக அமைய பெறுவீங்க இன்றும் என்றும் எல்லா நாட்களுமே மிதுன ராசிக்கு சிறப்பான அழகா அமையும் சொல்லி நாங்களும் அந்த புதன் பகவான் கிட்ட மிதுன ராசிக்காரர்களாக வேண்டிக் கொள்கிறோம் ஓம் புதன் பகவானை போற்றி போற்றி மிதுன ராசியினுடைய கஷ்டங்களும் நஷ்டங்களும் தொடராம பார்த்துக்கோங்க அவங்களுக்கு ஒரு நல்ல வெளிச்சமான பதியை ஏற்படுத்தி கொடுங்க அவங்களுக்கு ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொடுங்க வாழ்க்கையில திருப்பு முனைன்னு ஏற்படும் இல்லையா அந்த திருப்பு முனை அப்படிங்கிறது மிதனராசிக்கு இந்த காலகட்டத்தில் நடந்துச்சு அப்படின்னாக்கா அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே அவங்க சரி வர மாத்திப்பாங்க வாழ்க்கை வளமாக மாறட்டும் வாழ்க வளமோடு நம்மளுடைய வீடியோ பதிவு பிடிச்சாக்கா லைக் பண்ணுங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மேலும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க இது போன்ற பயனுள்ள ஆன்மீக தகவல்கள் ஏதாவது சந்தேகங்கள் சரி கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க அடுத்தடுத்த வீடியோ பதிவுல நிறைய விஷயங்களை பத்தி பாக்கலாங்க நன்றி வணக்கம்